சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் எஸ் நாகராஜன் மற்றும் சிவகங்கை தொகுதி வேட்பாளர் ஹெச் ராஜாவை ஆதரித்து இளையான்குடியில் முதலமைச்சர் பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், சில துரோகிகளால் தான் இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்ததாக கூறினார். ஸ்டாலினுக்கு கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியாது என குறிப்பிட்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஆனால் மக்களின் செல்வாக்கை பெற்று கஷ்டப்பட்டு உழைத்து வந்தவர்கள் தாங்கள் என்று தெரிவித்தார். மேலும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேச ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று முதலமைச்சர் பழனிசாமி கேள்வி எழுப்பினார்.
இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும், இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும், இந்த கட்சியை உடைக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் செய்கின்ற சதி திட்டத்திற்கு இங்கே இருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் அவரோடு சேர்ந்து பதினெட்டு தீய சக்திகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த ஆட்சியை கவிழ்க்க நினைத்தார்கள், கட்சியை உடைக்க நினைத்தார்கள். மக்கள் ஆதரவோடு எங்களுடைய இயக்க தொண்டர்களோடு முறியடிக்கப்பட்டு இப்பொழுது இடைத்தேர்தலை சந்திக்கிறோம்.